ஒரு தேர்ட்டி இயர்ஸ் யங்ஸ்டர்னால இவ்வளோ இனோவேட்டிவான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்க முடியுமான்னு எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. பட் உண்மைதான். ஸோ MADique Technologies CEO Karthik Karnan ராஜாவை தான் நம்ம மீட் பண்ண போகிறோம். ஸோ பார்க்கலாம். ஹாய் ஹலோ கைஸ், நம்ம வந்து இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான பர்சனை தான் மீட் பண்ண போகிறோம். ஒரு தேர்ட்டி இயர்ஸ் யங்ஸ்டர்னால இவ்வளோ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இனோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு அவங்களே வந்து தயாரிச்சிருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறது நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். சொல்லுங்கள் சார்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
சார், நம்ம கம்பெனி பேர் MADique Technologies.
Yes sir.
நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா Salem Ammapet.
Okay sir.
So எங்களோட கம்பெனியோட ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கோல் நோக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆண்டர்பனர்ஸை உருவாக்குறது தான். ஸோ ஸ்மால் ஸ்கேலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அழகான ஒரு மிஷினை பண்ணி கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அதில் நிறைய வெரைட்டிஸ் எடுத்தாலுமே கூட நாங்கள் இப்போ ரொம்ப ஃபோக்கஸ்டாக நம்ம பண்ணக்கூடிய ப்ராடக்ட் வந்து ஆட்டோமேட்டிக் இடியாப்பம் மேக்கிங் மிஷினுங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த ஒரு ப்ரியர் நாலேஜுமே தேவையில்லைங்க. இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அவசியம் இல்லை, கடை வச்சுக்கணும் அவசியம் இல்லை. வீட்டில் இருந்தே ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் வந்து வீட்டில் இருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஐடியா அது.
Yes sir.
ரொம்ப லோயஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இது இது வந்து ஜஸ்ட் பை பண்ணிவிட்டு நம்ம இடியாப்பம் வந்து அழகாக மேக் பண்ணலாம். இடியாப்பம் அப்படின்றது ஒரு ஸ்டீம்டு ஃபுட்டுனால அதுக்கு எப்போவுமே மவுஸ் இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப பழங்கால ஃபுட்டு.
Yes sir.
ஸோ அதை நம்ம மறந்துட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான மிஷின்ஸ் வரப்போ இப்போ அதுக்கான ரெக்குயர்மெண்ட் வந்து இப்போ அதிகமாக இருக்குது. ஸோ மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டீம்டு ஃபுட்டை தான் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா இப்போ ஃபிஷ்ஷை கூட அவங்க ஸ்டீம் பண்ணி சாப்பிட்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி ஏன்னா ஸ்டீம் பண்ணுறப்போ அதில் இருக்கக்கூடிய நிறைய என்சைம் வந்து அப்படியே இருக்கும்.
ம். கண்டிப்பாக.
ஃப்ரை பண்ணுறப்போ, ஆயில் ஃப்ரை பண்ணுறப்போ கண்டிப்பாக அதெல்லாம் போயிடும். ஸோ அதனால் ஸ்டீம்டு ஃபுட்டுக்கு வந்து ஃபியூச்சர் வேல்யூ கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதில் ஒரு ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் நம்மளோட பாரம்பரியமான ஃபுட்டு இடியாப்பம். ஸோ இந்த இடியாப்பத்தை வந்து நம்ம ஹோட்டலில் தயாரிக்கிறது கஷ்டம், ஹோட்டலில் பண்ண முடியாது யாரும். ஸோ வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க இடியாப்பத்தை தயாரித்து சுற்றி இருக்க ஹோட்டலில் சப்ளை பண்ணுறது மூலமாக ஒரு பிஸ்னஸ் மாடலை உருவாக்கலாம். இப்போ கேட்ரிங் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஐஸ்கிரீம்லாம் மேக் பண்ண போகிறதில்ல, வெளியில் ஒரு வெண்டார்ட்ட இருந்து வாங்க போகிறாங்க. அது மாதிரி ஒரு வெண்டார் தான் இடியாப்பம் மேக்கிங் பிஸ்னஸும். ஸோ இடியாப்பம் பண்ணுறவங்க வீட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்க கேட்ரிங் கூட டைப் பண்ணுறப்போ அவங்க ஒரு பர்டிகுலர் ஆர்டர் எடுக்கிறப்போ அவங்க இடியாப்பம் நம்மகிட்ட இருந்து வாங்கிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அவங்க ஓனாக கடையும் வைக்கலாம், அல்லது வந்து ஹோட்டலுக்கு சப்ளையும் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான பிஸ்னஸ் மாடலுங்க இது.
ஓகே.
ஸோ இதை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது world smallest automatic idiyappam making.
ஓ
இது வேர்ல்டு ரெக்கார்டில் இடம் பிடிச்சிருக்க ஒரே மிஷின் இதுதான். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டைம்ல இந்த இந்த கோவிட் டைமில் தான் இதை கண்டுபிடிச்சோம். ஸோ அப்போ வந்து பிஸ்னஸ் இல்லாத டைமில் உட்காந்துட்டு வேலை செய்கிறப்போ ஸோ நம்ம புது புது இன்னோவேஷன் பண்ணுறதுக்கு டைம் கிடைச்சிது. அப்போ தான் இந்த ப்ராடக்ட்டை வந்து உருவாக்கணும். ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ். ஏன்னா ரொம்ப காம்பேக்டாக இருக்கனால ஈஸியாக யார் வேணாலும் வாங்கலாம். ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படாது, பெரிய ஒரு சவுண்டு வைப்ரேஷன் எதுவுமே வராது. ஒரு அப்ளைன்சஸ் மாதிரி இருக்கணுன்றக்காக உருவாக்குறோம். ரொம்ப நல்லா வந்திருக்குங்க.
ஒரே ஆளை வந்துட்டு இதை வந்துட்டு ஒர்க் பண்ணலாம்னு சொல்றீங்க.
ம் ம் எஸ், தேவையில்லை.
நிறைய பேர் வந்துட்டு ஒர்க்கர்ஸ் உங்களுக்கு நீட் இல்லை, சேம் ஒரே ஆள் வந்துட்டு இதில் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆ ஆமாம், யூஸ்வலாக வந்து மிஷின் அப்படின்னு யோசிச்சாவே ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட்டை கிரியேட் பண்ணணுன்ற ஒரு தாட் வந்து மக்களுக்குள்ள இருக்குது.
கண்டிப்பா.
ஆக்சுவலாக அப்படி கிடையாது. என்னை பொறுத்தவரை என்னன்னா, ஒரு எம்ப்ளாயி எம்ப்ளாயியாக இருக்கிறவங்கள வந்து எம்ப்ளாயராக மாற்றக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான் மிஷினரி.
ம்.
ஸோ இந்த மிஷின் வாங்குறதுனால ஒரு ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க அவங்க சொந்தமாக அவங்க சொந்த காலில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே தவிர இது வந்து வேலை இல்லாத ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கவே உருவாக்காது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இதனால நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாகி இருக்கு. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்கேல் அப் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ ஒருத்தர் வச்சு இடியாப்பம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களால ஆர்டர் கண் கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு ஆர்டர்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சு அப்படின்னா மேபி இன்னொரு மிஷின் வாங்கிட்டு இன்னொரு ஆளை போட்டுட்டு அவங்க ரன் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ வந்து அவங்க ஸ்கேலை பண்ண முடியும். அதுக்கு நான் ஒரு ஒரு மகளிர் குழுவெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் சேர்ந்து மிஷின் வாங்குறாங்க. லோன்லாம் ஸ்கீம்லாம் அவைலபிள், அதெல்லாம் யூஸ் பண்ணி இப்போ பை பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து இந்த மிஷின் பண்ணுறப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக தெரியாது, ப்ராஃபிட்டும் நல்லா இருக்கும். எல்லாரும் சேர்ந்து மார்க்கெட் பண்ணுறப்போ நம்ம ஸ்கேலிங் வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒருத்தராக பண்ணுறதை விட நாலஞ்சு பேர் சேர்ந்து பண்ணுறப்போ க்ரோயிங் வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஸோ அந்த ஏரியாவே நம்ம ஃபுல்லாக ரூல் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இதில் இருக்குங்க.
கண்டிப்பா. Super sir. இப்போ வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா மேன் பவர் வந்துட்டு இருக்கும், பட் ஆனால் வந்துட்டு ஒர்க் வந்து ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு கம்மியாக இருக்கும், ஈஸியாக முடிச்சு கொடுக்கும் இந்த வேலை இல்லைங்களா?
ம் எஸ் மேடம், அதுதாங்க.
அப்படி தான் சொல்றீங்க. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். நம்ம ஒன்ஸ் வாங்கிட்டோம்னா நம்ம வந்துட்டு மேனுவலாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கலாம்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம் பண்ணிகிட்டே இருக்கலாம். யூஸ்வலாக இப்போ கையில் புளியறவங்க பார்த்தீங்கன்னா நெக் பெயின், ஷோல்டர் பெயினோட வருவாங்க. கையில் காட்டுவாங்க, கையெல்லாம் அப்படி காப்பு காய்ச்சிருக்கும். அந்த அளவுக்கு நான் டெய்லி அழுத்தி அழுத்தி செய்கிறேங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் செய்ய முடியல, வயசு அதிகமாகிடுச்சு, என்னால் செய்ய முடியலன்னு சொல்கிறாங்க.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்.
அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் மிஷின் வந்து கண்டிப்பாக கை கொடுக்கும்.
ம்.
மேன் பவர் தேவை, பட் ஆனால் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஈஸியாக பண்ணிடலாம்.
ஆ எஸ்,
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் இடியப்பம் கூட பண்ணலாங்க.
பண்ணலாம். ம்.
ஒன் ஹவரில் நானூறு இடியப்பம் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். இடியப்பத்தோட சைஸ், வெயிட் எல்லாமே இதில் அக்யூரேட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும்.
ஓகே, ஈஸியாக ஒர்க் பண்ணலாம். இந்த ஒரு Kutty Machine வந்துச்சு, ஈஸியாக ஒர்க் பண்ணலான்னு சொல்கிறீங்க.
ம் எஸ் மேடம், ஆமாங்க, கண்டிப்பாங்க.
Super sir.
Demo பார்த்தலாங்களா?
கண்டிப்பாக பார்த்துடலாம்.
ஸோ இப்போ வந்து நம்ம இதில் புதுசாக ஒரு கான்செப்ட் பீட்ரூட் ஜூஸுங்க. ஜஸ்ட் இது மாவு இருக்குது, இந்த பீட்ரூட் ஜூஸை இதில் ஊற்றிடுறோம். இதுக்கு மேலே வந்து எக்ஸஸாக ஹாட் வாட்டர் நல்லா ஊற்றிக்கலாம், இல்லை பீட்ரூட் ஜூஸை கூட ஹீட் பண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஹாட் வாட்டரு, இதெல்லாம் ஊற்றிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். வீடியோஸ் யூடியூப்ல போட்டிருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை நம்ம இப்போ புதுசாக சொல்கிறோம். ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்கிற விஷயம் தான். நார்மலாக இடியாப்பம் இது வந்து பச்சரிசி மாவுங்க. இதில் வந்து ஹாட் வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணோம்னா இது பச்சரிசி இடியாப்பம் மாவு ரெடி. இதில் வந்து இடியாப்பம், ஒயிட் இடியாப்பம் எல்லா ஊர்லேயும் கிடைக்கும். இது காமனான விஷயம். பட் இப்போ குழந்தைங்களை வந்து ஒரு ஃபுட்டை வந்து சாப்பிட வைக்கின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில வெரைட்டிஸ் வந்து கொடுக்கலாம். அதில் ஒரு முக்கியமான பங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட் இடியாப்பம்.
சூப்பர்.
ஸோ இந்த பீட்ரூட் ஜூஸ் வச்சு இது உருவாக்கலாம். இது பீட்ரூட் இடியாப்பம். அதே மாதிரி ஆமாங்க, அதே மாதிரி கேரட்டோட ஜூஸ் வச்சு இந்த கேரட் இடியாப்பம் மாவு ரெடி.
பார்த்தோன்னே அட்ராக்ட் ஆகும் சில்ட்ரன்ஸ்க்கெல்லாம்.
ஸோ இந்த மாதிரி இதை வந்து கலர்ஃபுல்லாக நம்ம இடியாப்பம் பண்ணி கொடுக்குறப்போ குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ யூஸ்வலாக இப்போ குழந்தைங்களுக்கு டிஃபன் பேக் பண்ணி கொடுக்குறது பேக் பண்ணி கொடுக்குறது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக. ம் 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 ம்
ஏன்னா டெய்லி ஒரு வெரைட்டி கேட்குறாங்க எல்லாருமே பெரிய பெரிய ஸ்கூலில் படிக்கிறனால. அதனால வந்து இப்போ மார்னிங் வந்து இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம், அல்லது வந்து லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வெரைட்டி கொடுக்கலாம். அப்போ ஒரு ஆயில் ஃப்ரீ ஃபுட்டை குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்போ இது அதிகமான நார்ச்சத்து இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும்.
கலர்ஃபுல்லாக இருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது.
ஆமாம், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், அதே சமயம் ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுக்குறோன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும்.
ஸோ ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். ம்
ஸோ இது மட்டும் இல்லாமல் கம்பு, ராகி, சோளம், கேழ்வரகு, குதிரைவாலி எந்த ஒரு மில்லட்டாக இருந்தாலும் சரி அரிசி மாவோட கலந்து நம்ம அந்த இடியாப்பத்தை செஞ்சு கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக.
ஸோ அது அது மூலமாக மில்லட்ஸை வந்து அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் புதினா இலை இருக்கு இல்லைங்களா, அதில் ஜூஸ் போட்டு புதினா இடியாப்பம், கருவேப்பிலை பொடி அரைச்சி கருவேப்பிலை இடியாப்பம், இந்த மாதிரி என்னென்ன நேச்சராக என்னென்ன முடியுமோ அது எல்லாமே பண்ணலாங்க.
ஆமாங்க சார். ஓ,
கருப்பட்டி பால் ஊற்றி கருப்பட்டி இடியாப்பம் செய்கிறாங்க. அப்புறம் கருப்பு கவுனி அரிசி, சிறப்பு சிவப்பரிசி, இந்த மாதிரி அரிசியிலையும் இடியாப்பம் பண்ணலாம்.
சூப்பர்.
இந்த மாதிரி பண்ணுறப்போ நம்ம ஒரு ஷாப் வச்சுட்டு இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா இத்தனை வெரைட்டி இடியாப்பம் அப்படின்னு சொல்லி ஷாக் ஆவாங்க. ஸோ மக்கள் தேடி வந்து வாங்குவாங்க. அது ஒரு விஷயம். நமக்கு ஒரு நேம் வாங்கி கொடுக்கும். ப்ளஸ் இப்போ நம்ம கடைகளில் கொடுக்குறப்போ நார்மல் இடியாப்பம் வந்து ஒரு விலையில போயிட்டு இருக்குன்னா இது ப்ரைஸ் கூட கொடுக்கலாம், நமக்கு ப்ராஃபிட்டபுளாகவும் இருக்கும், பிஸ்னஸும் நம்ம ஸ்கேல் பண்ண முடியும்.
கொடுக்கலாம்.
ஸோ இதோட டெமோ பார்க்கலாம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
இது வந்து பார்த்தீங்கன்னா பவுல் கெப்பாசிட்டி வந்து one point two five K G, ஒன்னே கால் கிலோங்க.
Okay sir.
இதில் வந்து அச்சு வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணுறோம். இதுதான் அதோட அச்சு. இது எல்லாமே த்ரீ ஜீரோ ஃபோர் எஸ்எஸ்.
Okay,
இதில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பீட்ரூட் இடியாப்பம் போடலாம். இது பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது.
கண்டிப்பாக.
ஸோ இந்த மாவு வந்து உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு இதை உள்ளே ஃபுல்லாகவே ஃபில் பண்ணலாம். சாம்பிளுக்காக கொஞ்சமாக போட்டிருக்கோம். இது உள்ளே வச்சுட்டு இது வந்து நைலான் பிளேட்டுங்க.
ஓகே சார்.
இந்த பிளேட்டில் தான் இடியாப்பம் எடுக்கிறோம். இந்த பிளேட் தான் யூஸ் பண்ணணுன்ற கட்டாயம் இல்லை. இது மாதிரி நிறைய பிளேட்ஸ் மார்க்கெட்டில் இருக்குது. உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பேம்பு பிளேட்ஸ் இருக்குது. பனை ஓலையில் பண்ணக்கூடிய குச்சிகள் அந்த பேம்பு பிளேட்ஸில் பண்ணுறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இந்த பிளாஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணக்கூடாது. பார்க்க ஒயிட் கலரில் இருக்கும். இது வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கூடாது. இதனால கேன்சர் வரும்.
பண்ணக்கூடாது.
அண்ட் நைலான் யூஸ் பண்ணலாம், அல்லது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணலாம்.
ஸ்டெயின்லெஸ்.
ஸோ அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இதெல்லாம் ஆமாம் ஹேண்ட்மேடுங்க.
இவ்வளோ வெரைட்டிஸ் நீங்கள் வச்சுருக்கீங்களா சார்? இது வந்துட்டு ஹேண்ட்மேடு இல்லைங்களா? ஓ,
ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்குறப்போ ஒரு ஹேண்ட்மேடு பண்ணுறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி. ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
கண்டிப்பாக.
அவங்க ஒரு அவங்கள்ட்ட ஒரு நூறு பிளேட் வாங்கினா அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ். அந்த பிளேட் யூஸ் பண்ணலாம். பட் என்னன்னா அந்த பிளேட்டோட லைஃப் வந்து லைஃப் ஸ்பேன் வந்து ரொம்ப கம்மி. ஒரு சிக்ஸ் மந்த் ஒன் இயர் தான் வரும். அதுக்கப்புறம் அது பிரேக் ஆக ஆரம்பிச்சிடும். நைலான் பிளேட்டு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே தாங்கும், ஒன்றும் ஆகாது. ஸ்டீல் வாங்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே வராது. இது எல்லா ஊர்லேயும் மார்க்கெட்டில் கிடைக்கிற பொருள் தான். ஸோ ஸ்டீல்லையும் பண்ணலாம், நைலான்லையும் பண்ணலாம். ஸோ இந்த நைலான் பிளேட்டு உள்ளே வைக்கிறோம். ஜஸ்ட்டு வந்து இதை டவுன் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பவர் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இது வந்து கீழே தட்டு சுற்றுறதுக்கான மோட்டார்.
ஓகே.
இங்கே இதை ப்ளக் பாயிண்ட் கனெக்ஷன் கொடுத்துட்டு இதை உள்ளே வச்சுட்டு
இது வந்துட்டு வோல்டேஜ் எப்படிங்க சார் இது?
இது நார்மல் டூ தேர்ட்டி வோல்டேஜுங்க. நம்ம வீட்டு கரண்ட்ல யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் ஃபேஸ் இருந்தால் போதும். கரண்ட் எல்லாம் யூபிஎஸ்லேயும் ஓடும். அந்த அளவுக்கு ரொம்ப காம்பேட்டபிளுங்க.
ஓகே,
இதோட பவர் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் ஓடுற அளவு தான் கரண்ட் எடுக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஒரு இது வந்து ஒரு ஐயாயிரம் இடியாப்பம் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் ஒரே ஒரு யூனிட் கரண்ட் எடுக்கும்.
ஓ, ஐயாயிரம் இடியாப்பத்துக்கு ஒரே ஒரு யூனிட் கரண்ட்.
அந்த அளவுக்கு. ஆமாங்க, அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம்லி லோ பவர் கன்சப்ஷன்.
ஓ,
கொஞ்சம் வயசானவங்களாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்காக இந்த சுவிட்ச் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து இந்த ஆட்டோமேட்டிக் மோடில் கண்டினியூஸாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் பிளேட் வச்சுட்டு இந்த மேனுவல் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் ஒரே ஒரு இடியாப்பம் வரும். அந்த மாதிரி பிளேட்டை மட்டும் மாற்றி மாற்றி வச்சுட்டு இந்த ஒவ்வொரு தடவைக்கும் அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணால் இடியாப்பம் வரும்.
பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்ண போதும்.
இந்த மாதிரி பண்ணுறப்போ அவங்களுக்கு வந்து பதட்டமான ஒரு சூழ்நிலை இருக்காது, ரொம்ப ஈஸியாக.
ஓகே
இப்போ பாருங்கள், ஆட்டோமேட்டிக் ஆஃப் பண்ணிட்டு மேனுவல் போட்டு காட்டுறேன்.
Okay sir.
Just plate வைக்கிறோம். இப்போ ஒன்று உங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் அண்ட் எபோவ் இருக்காங்க, சிக்ஸ்டி, அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது, பரவாயில்ல, அவங்க கூட மிஷின் யூஸ் பண்ணலாம். சுவிட்ச் போடுறோம், இங்கே பாருங்க, இந்த பட்டன் அழுத்தினா போதும், ஒரே ஒரு இடியாப்பம் வரும்.
மேனுவல். ஓ, அவ்வளோதான்.
அவங்களுக்கு வேற எதுவுமே சொல்லித்தர தேவையில்லை. வெயிட் நீங்கள் ஒரு தடவை செட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா போதும், திரும்ப அது நம்ம தேவையான அப்போ மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது மறுபடியும் ப்ரெஸ் பண்ணோம்னா மறுபடியும் அடுத்த இடியாப்பம் வரும். இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இடியாப்பத்தோட டயாமீட்டர் சேஞ்ச் பண்ணலாம், வெயிட் சேஞ்ச் பண்ணலாம், எல்லா ஆப்ஷனுமே இதில் கொடுத்துருக்கோம்.
ம்
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சின்ன இடியாப்பம் வேணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தான் பண்ணியிருக்கேன்.
ம்
இப்போ பாருங்க, இடியாப்பம் சின்னதாக வரும்.
ஓ, லைட்டாக மூவ் பண்ணி மட்டும் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, அது ஆமாங்க, இது இதோட தட்டோட ஸ்பீடை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன்.
ஓ, ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும், ஒரு ஒரு உள்ளங்கை அளவுக்கு தான் இருக்கும். இந்த மாதிரி இடியாப்பம் வேணாலும் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பரவலாக இருக்கும் தட்டு ஃபுல்லாக.
ம் ம்
இந்த மாதிரி இடியாப்பம் வேணாலும் நம்ம பண்ணலாம். ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே இதில் இருக்குது. நல்ல வாசனையாக இருக்கும், பீட்ரூட்டோட வாசனை, அந்த வந்து அதோட கலர்ஃபுல் டேஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
ஸோ இப்போ பாருங்கள், பீட்ரூட் இடியாப்பம் வந்துட்டே இருக்குது.
ஓ, பார்க்குறக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. சில்ட்ரன்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொண்டு போய் காமிச்சு சாப்பிடுவாங்க. உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
ஆமாம், இப்போ வந்து கேரட் ஜூஸ் எடுத்திருக்கோம். அதே மாதிரி பச்சரிசி மாவு, இதில் அந்த கேரட்டோட ஜூஸை வந்து இதில் ஊற்றுறோம். அது கூடவே வந்து ஹாட் வாட்டர் ஊற்றுறோம். இந்த மாவை மிக்ஸ் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ அடுத்து வந்து நம்ம போட போகிறது வந்து கேரட் இடியாப்பம் மாவு.
சார் ஒன் செகண்ட். இப்போ நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்க, ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய ப்ராக்டிஸ் இருக்குது.
ம்
இப்போ நான் பார்த்தேன், பட் நான் இப்போ நான் ட்ரை பண்ணல.
ஓகே, தாராளமாக madam.
எவ்வளோ சீக்கிரம் என்னால் கற்றுக்க முடியுது.
Sure madam, thank you.
நம்ம ட்ரை பண்ணலாம்.
அப்படியே உள்ளே போட்டு ஃபுல்லாகவே போடலாம்.
இது ஃபுல்லாமே ஃபுல் குவான்டிட்டி போட்டுக்கலாமா சார்?
ம்
ஓகே,
ம் போதும், உள்ள வச்சு எடுத்து உள்ளே சீட் பண்ணுங்க.
ஓகே. ஜஸ்ட் சீட்டிங்
அவ்வளோதான். பிளேட் ஒன்று வச்சுருங்க.
கீழே.
ஃபஸ்ட்டு டவுன் பண்ணணும். ஏபிசியில் C option. Ah full full down. ஆ இப்போ வெயிட் பண்ணுங்க. நம்மளுக்கு மாவு ஃபுல்லாக இருந்தால் உடனே வர ஆரம்பிச்சிடும். மாவு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகும்.
ஓகே. ம் வித்தின் செகண்டில் வருது.
இப்போ நீங்கள் ஜஸ்ட் பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்ணுங்களேன், மேனுவல். ஒரு பிளேட் வந்துடும். அதை எடுத்துகிட்டு நம்ம அடுத்த பிளேட் வச்சுக்கலாம்.
ஓகே
பொறுமையாகவே எடுக்கலாம், டைம் இருக்குது.
ஓகே.
இப்போ மறுபடியும் அடுத்த பிளேட் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
மேனுவல்.
ஆ இது ஒன்று ஒன்று ஒன்றா எடுக்கிறதுக்கு இது ஆப்ஷன். ஃபஸ்ட்டு ஒரு நாள் இது மாதிரி யூஸ் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக் போட்டால் கண்டினியூஸாக மாற்றி மாற்றி வச்சா போதும்.
ஓகே, இப்போ அந்த ஆப்ஷன் ட்ரை பண்ணலாம் சார்.
ஆ ஷூர் மேடம், பிளேட் வச்சுருங்க.
ஓகே, ஜஸ்ட் வந்து
இப்போ வந்து ஜஸ்ட் இது ஆட்டோமேட்டிக் மட்டும் ஆன் பண்ணி விட்டுருங்க, கிளாக் வைஸ். அவ்வளோதான்.
ஸோ சப்போஸ் இப்போ வெயிட் மாற்றணும்னா இது ஆட்டோமேட்டிக் மட்டும் ஆஃப் பண்ணணும்.
ஆட்டோமேட்டிக்.
ஆமாம், இப்போ வெயிட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த ஃபஸ்ட்டு பட்டனும் லாங் லாஸ்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் நம்பர் இன்க்ரீஸ் ஆகும், இப்போ வெயிட் இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே
இப்போ வெயிட் கம்மி பண்ணணும்னா கம்மி பண்ணிக்கலாம். இப்போ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வைக்கிறோம். ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வேணும் அப்படின்னா இப்போ ப்ளே ஆ யா பிளேட் வச்சுட்டு இப்போ மேனுவல் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள்.
ஓகே, கம்மியான குவான்டிட்டி நமக்கு வேணும்னா
இப்போ வெயிட் கம்மியாக வரும்.
ஓகே,
ஸோ இப்போ இதை கம்பேர் பண்ணுறப்ப பாருங்கள், இதை விட இது வெயிட் கம்மியாக இருக்கும்.
இது ஆமாம் கண்டிப்பாக.
ஸோ நமக்கு எது வேணுமோ நம்ம அதை கண்டினியூ பண்ணிக்கலாங்க.
எவ்வளோ நமக்கு சின்ன சைஸாக அது அதிகமாக வேணும்.
யா எஸ் மேடம்.
என்னால் ஒரு நாள் ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நான் சார் கிட்ட இப்போ பேசிட்டு அவர் பண்ணதை பார்த்தேன். ஆனால் என்னாலே எவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு மேக் பண்ண முடியுது. ஸோ வந்துட்டு இப்போது ஸ்மால் ஸ்கேல் பண்ணுறவங்களாகட்டும், இல்லை வந்துட்டு நிறையா மிஷின்ஸ் வாங்கி நீங்கள் பண்ணுறீங்க, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த ஒரு மிஷின், குட்டி மிஷின் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இதோட வந்து கேரட்டோட ஸ்மெல், ஃப்ராக்ரன்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது கையில் இப்படி எடுத்தோம்னா அழகாக பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபினிஷிங் வந்து பார்க்க நல்லாயிருக்கும். எல்லா இடியாப்பும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எத்தனை ஆயிரம் இடியாப்பம் எடுத்தாலும் ஆயிரம் இடியாப்பம் ஒரே ஷேப்பில் தான் இருக்கும்.
ஷேப்பில் தான் இருக்கும். இது வந்துட்டு நீங்கள் எவ்வளோ இயர்ஸாக சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
டென் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோங்க.
டென் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பித்தோம். ஸோ இன்னைக்கு ஒரு பூட் ஸ்ட்ராப் கம்பெனி தான். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் ஜீரோ ருபீஸில் ஸ்டார்ட் பண்ண கம்பெனி தான். இன்றைக்கி வந்து almost three crore turn over பண்ணிகிட்ருக்கோம். அந்த அளவுக்கு நிறைய ஆர்டர்ஸ் இருக்குது, நல்லா பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம் சார், உங்களோட ஆஃபீஸ் ரூமில் வந்துட்டு நாங்கள் பார்த்தோம், நிறைய அவார்ட்ஸ் வச்சுருந்தீங்க.
ம்
ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு எனக்கு.
thank you so much.
எப்படி சார் இதெல்லாம்?
இல்லை, ஏதோ எந்த ஒரு வேலையாக இருந்துச்சு, நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம சந்தோஷமாக செஞ்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக ரிவார்ட்ஸ்லாம் தானாக வரும். ஸோ அது எல்லாமே தானாக வந்த ரிவார்ட்ஸ் தான்.
கண்டிப்பாக.
ஸோ என்ன எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி மெக்கானிசம் பண்ணுறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகம்.
ஓகே,
ஸோ அதனால் அது அதை வந்து பிஸ்னஸாக மாற்றிக்கிட்டேன். அது மாதிரி எல்லாருக்கும் லைஃப்பில் ஒரு ஹாபி இருக்கும், ஒரு பிடிச்ச விஷயம் இருக்கும். அதையே நீங்கள் பிஸ்னஸாக மாற்றிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். அது வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக எனக்குமே சாரோட அவார்ட்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. எல்லாமே அவங்களோட திறமை தான் சொல்ல போனால். சார், இது வந்துட்டு ஃபியூ ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் எவ்வளோ இடியாப்பம் ப்ரிப்பேர் பண்ண முடியும்?
ஒன் ஹவரில் நானூறு இடியப்பம் பண்ணலாங்க இதோட ஸ்பீட்.
ஒன்றுல நானூறு இடியாப்பம்.
எஸ், ஒன் ஹவரில் நானூறு இடியப்பம் ஃபுல் ஸ்பீடு ஆப்ஷன்.
ஜஸ்ட் அந்த பிளேட் மட்டும் ரீப்ளேஸ் பண்ணிட்டா இருந்தால் போதும், அதுதான் ஒர்க்.
ஆ பிளேட் மட்டும் நம்ம மாற்றி மாற்றி வச்சுட்டோம். இது வந்து யார் வேணாலும் செய்யலாம். இதை நாங்கள் யூஸ்வலாக வந்து இதை டிஃபால்ட்டாக வந்து ஒரு two fifty pieces per hour ஸ்பீடில் வச்சிருப்போம். இதை ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் ஒன் ஹவரில் கண்டிப்பாக நானூறு எடுக்கலாம். நான் அந்த அளவுக்கு மிஷினோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிக்கிற ஆப்ஷன் உள்ளே கொடுத்துருக்கோம். அதை எங்களுக்கு கால் பண்ணால் நாங்கள் சொல்லுவோம்.
ஓகே சார், இப்போ என்னென்னா வந்துட்டு இப்போ ஹோல்சேல் எடுக்கிறாங்க அப்படின்னா உங்ககிட்ட ரெடி டு ஸ்டாக்ல மிஷின்ஸ் எவ்வளோ சார் வச்சிருக்கீங்க?
எப்போவுமே ரெடி ஸ்டாக்ஸ் இருக்குமே. ஃபிஃப்டி மிஷின்ஸ் வேணாலும் உடனே கொடுப்போம்.
எப்பயுமே வச்சிருக்கீங்க.
ஸ்டாக்ஸ் எப்பவுமே வச்சிருப்போம். ஏன்னா நாங்கள் வந்து ஆல்ரெடி நிறைய டீலர்ஸ் கொடுத்துட்ருக்கோம், டைரெக்டாகவும் சேல் பண்ணிட்டுருக்கோம். எப்போ எந்த ஊர் எந்த நாடு வந்தாலும் சரி, மிஷின் எப்போ கேட்டாலும் உடனே same day dispatch.
single பீஸாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு distribute பண்ணிடுவீங்க.
Single piece mostly single piece தான் வாங்குவோம். ஏன்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஒரு மிஷின் தான் வாங்குவாங்க, டீலர்ஸ் தான் மல்டிபிள் மிஷின்ஸ் வாங்குவாங்க. ஸோ எப்போ மிஷின் கேட்டாலும் உடனே உடனே டெலிவரிங்க. அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட் டேவே டெலிவரி ஆகிடும். ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் பார்த்துப்போம். Vanilla chocolate combo, vanilla mango combo, அந்த மாதிரி காம்போ ஐஸ்கிரீம்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி இடியாப்பத்துலேயும் நம்ம ரெண்டு வகை வெரைட்டி கொடுக்கலாம், ரெண்டு மூணு வகை வெரைட்டி கூட கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம புதுசாக ஒன்று ட்ரை பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கேரட், ஓகேங்களா, கேரட் ஜூஸ் ஊற்றி ரெடி பண்ண மாவு. இது வந்து பீட்ரூட் ஜூஸ் ஊற்றி ரெடி பண்ணியிருக்க மாவு. ஸோ இது ரெண்டு மாவையும் ஒன்றா ரெண்டாக இப்படி ஆட் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் ஒன்றா இந்த பவுலில் ஃபில் பண்ணுறோம். ரெண்டும் ஒன்றா ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ இது எப்படி வரப்போகுதுன்றதை பாருங்கள். ஜஸ்ட்டு இதை உள்ளே செட் பண்ணிட்டோம்.
பிளேட் உள்ளே வச்சிடறோம். இது மாதிரி நம்ம மில்லட்ஸ் கூட இது மாதிரி ஃப்ளேவரில் ஆட் பண்ணி போடலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா கேரட் அண்ட் பீட்ரூட் வந்துட்டு ரெண்டுமே ஸ்டஃப் பண்ணி இதில் வந்து இடியாப்பம் பண்ணியிருக்காங்க.
உள்ளே இருக்கிற டபுள் ஷேட் தெரியும். ஒரு சைடு வந்து கேரட் இருக்கும், ஒரு சைடு பீட்ரூட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கிறப்போ இது டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்.
சார், இது வந்துட்டு எப்படி சார் ஸ்டீம் பண்ண முடியும்?
எஸ் மேடம், இப்போ இந்த ஸ்டீம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ராசஸ். ஏன்னா இது புளிஞ்சு வந்ததுன்னு இதை சாப்பிட முடியாது, இதை வேக வைக்கணும்.
ஆமாம்.
இது வேகிறதுக்கு தனியாக ஸ்டீமர்ஸ்லாம் இருக்குங்க.
ஓகே
அப்படி மார்க்கெட்டில் நிறைய ஸ்டீமர்ஸ் இருந்தாலும் நான் மோஸ்ட் ரெக்கமெண்டடாக ஒரு ஸ்டாம் ஸ்டீமர் சொல்கிறோம்.
ஓகே.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் நானூறு இடியாப்பம் வந்து ஸ்டீம் பண்ணிக்கலாம் அதில்.
நானூறு
ஏன்னா நானூறு இடியாப்பம் ப்ரொடக்ஷன் பண்ணால் மட்டும் பத்தாது, ஸ்டீமும் அதுக்கு ஈக்குவலாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரமாக ப்ரொடக்ஷன் எடுக்க முடியும்.
நானூறு இடியாப்பம் ஸ்டீம் பண்ண முடியுமா?
எஸ் மேடம், ஆனால் அதுக்கு வந்து ஒரு பெரிய செலவுகள்லாம் தேவை. நம்ம மட்டும் இருக்கிற மெட்டீரியல் வச்சு நம்ம பண்ணலாம். லோக்கலில் இருக்கிற பாத்திர கடையில் போனால் கூட அது வாங்கிக்கலாம். எங்கள்கிட்ட சேலுக்கும் இருக்குது. நான் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போ இடியாப்பம் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இடியாப்பத்தை மிஷின்லேருந்து போட்டு தனியாக டேபிளில் அடுக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் அதை எடுத்து இதெல்லாம் நம்ம ஸ்டீமருக்குள்ளே அடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு ப்ராசஸ் இருக்கும். ஸ்டீமரில் வெந்ததுக்கப்புறம் இதுலேருந்து நம்ம ஸ்டீமர்லேருந்து தனியாக நம்ம எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் கண்டினியூஸாக இருக்கனால நமக்கு வந்து டைம் நிறைய வேஸ்ட் ஆகும். ஸோ அதை ஷார்ட் கட் பண்ணுறதுக்கு தான் ஒரு ஸ்டீமர் காட்ட போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி இயர்ஸ் இடியாப்பம் பண்ணக்கூடிய கஸ்டமர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, ஆல்ரெடி அவங்க வந்து Follow பண்ணுற மெத்தட் அவங்கள்ட்ட தான் நாங்கள் கற்றுக்கிட்டு இதை சொல்லித்தரோம்.
ஆமாம் sir. Okay
so இதை வந்து ஒரு ஸ்டீல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பேஸ்கெட்டில் வந்து அடுக்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த ஸ்டீமருங்க. இந்த ஸ்டீமர் வந்து ஜஸ்ட் ஒரு அலுமினிய பாத்திரம் வித் அலுமினியம் மூடி இருக்கும்.
ஓகே
இது உள்ள பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்கெட் இருக்குது, ஸ்டீல் பேஸ்கெட்டு. இந்த பேஸ்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பீஸ் அடுக்கலாம். இது மாதிரி தட்டு ரவுண்ட் ரவுண்டாக அடுக்கலாம்.
okay.
இதை வந்து மிஷின் பக்கத்துலேயே வச்சுட்டு இடியாப்பத்தை எடுத்து எடுத்து இதிலே அடுக்கணும். இதில் ஐம்பது பீஸ் அடுக்கிட்டு இந்த பாத்திரத்துக்குள்ளார உள்ள தண்ணி ஊற்றிடுறோம்.
ம்.
முக்கால்வாசி அளவுக்கு அந்த வடிகட்டியில் முக்கால்வாசி இருக்க அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து உள்ளே வச்சிடறோம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஒரு ஏழு நிமிஷம் தண்ணி கொதிக்கும். அடுத்த ஏழு நிமிஷத்தில் ஐம்பது இடியாப்பம் ரெடி ஆகிடும். இது வேகிற டைமில் இன்னொரு பேஸ்கெட் நம்ம மிஷின் பக்கத்தில் வச்சுட்டு அடுத்த ஐம்பது இடியாப்பத்தை அடுக்கிட்டு இருப்போம். ஸோ செட் தண்ணி ஒரு ஃபைவ் லிட்டர் பிடிக்கும்.
அது எவ்வளோ லிட்டர் சார் பிடிக்கும் தண்ணி? ஓகே
அது அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேட்சுக்கு மேலே தாண்டும், ஒன்றும் ஆகாது. ஸோ இன்னொரு பேஸ்கெட் வச்சு நம்ம அடுத்த பீஸ் அடுத்த ஐம்பது பீஸ் அடுக்கிட்டு இருப்போம். இதை உள்ளே வச்சுட்டு அதை வெளியே எடுத்துக்கிறோம்.
ஓகே.
ஸோ அப்போ கண்டினியூஸாக பண்ணுறப்போ ஏழு நிமிஷத்தில் ஐம்பது இடியாப்பம் ரெடி ஆகிடும். அப்போ வந்து உங்கள் ஒன் ஹவரில் நானூறு கண்டிப்பாக பண்ண முடியும்.
சார், இப்போ வந்துட்டு பெரிய ஆர்டராக எடுத்திருக்காங்க. இப்போ வந்து பவர் ஷட் டவுன் ஆயிடுச்சு சடனாக, அவங்களுக்கு இவ்வளோ ஆர்டர்ஸ் வந்து நின்றும். ஸோ அப்போ ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட ஐடியாஸ் இருக்கா?
எஸ், இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் காம்பேட்டபிளுங்க. இதை நான் சொன்ன மாதிரி வெறும் சிக்ஸ்டி வாட்ஸ் அப்படின்றனால ஒரு ஃபேன் ஓடுறது தான் கரண்ட் எடுக்கும்.
ஓகே. ம்
நார்மலாக வீட்டில் இருக்க இன்வெர்டர் இருக்கு இல்லைங்களா, வீட்டில் யூபிஎஸ் இன்வெர்டர் எல்லார் வீட்லையும் மேக்ஸிமம் போட்டிருப்பாங்க. அதில் கண்டிப்பாக ஒர்க் ஆகும்.
ம் ம் ம்
இல்லை என்னால் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் செலவு பண்ணி இன்வெர்டர் பெருசாக போட முடியாது, சின்னதாக ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டால் இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது மார்க்கெட்டில் கிடைக்கிற ஒரு three hundred watts inverter, three hundred watts four hundred watts இந்த இன்வெர்டர் கிடைக்குது.
okay
ஒரு கார் பேட்டரி ஒன்று வாங்கி இதை கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அட்லீஸ்ட் இந்த மிஷின் அண்ட் லைட் ரெண்டு விஷயத்தை மட்டும் ரன் பண்ணிக்கலாம். Four to five hours backup கொடுக்கும்.
okay
ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ஒரு ஆறாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்ச் தான் செலவாகும். ஸோ இது மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மிஷினுக்கு மட்டும் ரன் பண்ணிக்கலாம். மிஷினும் ஒரு லைட்டு எரியும்.
ஓகே ஓகே.
அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் காம்பேட்டபிள். ஸோ இது சோலாரில் நீங்கள் கனெக்ஷன் கொடுத்து ஒரு சோலார் சார்ஜ் கண்ட்ரோல் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது பகலில் ஃபுல்லாக இது சார்ஜ் ஆகிக்கும்.
ஓ
இது மிஷினும் ரன் பண்ணிக்கலாம்.
ஸோ நீங்கள் ஓப்பனாக ஒரு ஷாப் வச்சிருக்கீங்க, அவங்க வந்து கரண்ட்டெல்லாம் வாங்க முடியாது, டெபாசிட்லாம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த சோலார் பேனல் மட்டும் ஒரு three hundred watts watt solar panel, two fifty watt solar panel இருந்தால் போதும். ஸோ இதை போட்டுட்டு தா தாராளமாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் மிஷினை வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லியாக வந்து கரண்ட் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபெசிலிட்டியுமே இருக்குது.
ஓகே.
ஸோ கரண்ட் எல்லாம் ம் கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியும்.
லோ வோல்டேஜே எடுக்கிறனால வந்துட்டு நம்ம இந்த சோலார் இது மூலியமா யூஸ் பண்ண முடியும்னு சொல்றீங்க.
இது யூஸ்வலாக வந்து ஒரு ஒரு கேள்வி நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்பாங்க, இது ஒரு இடியாப்பம் செய்யறதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் ஆகும், ஸோ நம்ம எவ்வளோ மார்ஜின் சம்பாதிக்கலாம், அந்த மாதிரி விஷயம் கேட்பாங்க.
ம். ம்.
ஸோ காமனாக சொல்லிடுறேன், ஒரு இடியாப்பத்தை வெறும் ஒரு ரூபாயில் உற்பத்தி பண்ணலாங்க.
ஓ.
ஸோ ஸ்டீமிங் எக்ஸ்பென்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டீன் பைசே, டுவெண்ட்டி டூ பைசே அந்த மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் பைசே வச்சுட்டா ஒன்னே கால் ரூபா, அதிகபட்சம் ஒன்றா ரூபா. எந்த செலவுகள் போட்டாலும் சரி ஒன்றா ரூபாய் தாண்டி செலவு வராதுங்க. ஒரு forty to forty five grams idiyappam வந்து ஒன்றா ரூபாயில் உற்பத்தி பண்ண முடியும். ஸோ கரண்ட் செலவு இல்லை உள்ளே வராது. இதை ஸ்டீமிங் பண்ணிட்டு நம்ம சேல் பண்ணுறோம். சேல் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ருபீல ஸ்டார்ட் பண்ணி சிக்ஸ் ருபீஸ் வரலும் கொடுக்கலாம். ஹோல்சேலாக கொடுக்குறப்போ. ரீட்டெயிலாக கொடுக்குறப்போ ஏழு ரூபாயிலேருந்து பத்து ரூபாயில் கொடுக்கலாம். ஸோ இப்போ கிரேவியெல்லாம் கொடுக்குறப்போ ஜோடி முப்பது ரூபா, ஜோடி இருபது ரூபா அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ நம்ம ஹோல்சேலாக பிஸ்னஸ் பண்ணுறப்போ வெறும் இடியாப்பம் கொடுத்தா போதும். நாலு ரூபாய்க்கு விற்றா கூட ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசா ப்ராஃபிட் கண்டிப்பாக இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல பிஸ்னஸ் தான்.
சார், நம்ம கம்பெனி எங்கே சார் லொக்கேட் ஆயிருக்கு?
சேலம் Ammapet யில் இருக்காங்க. ஸோ இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் மேனுஃபேக்சரர் நாங்கள். ஸோ எங்களுக்கு ரெண்டு யூனிட் இருக்குது. இங்கே டோட்டலாக மேனுஃபேக்சர் பண்ணி இந்த இடத்துல தான் நாங்கள் டெமோன்ஸ்ட்ரேட் பண்ணி இங்கே தான் சேல் பண்ணுறோம். ஸோ எல்லா ஊருக்கும் நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி தரோம். நேரில் வந்து மிஷின் பார்க்கலாம். Salem Ammapet.
Salem Ammapet. Okay sir, இப்போ வந்து நம்ம சிங்கிள் மிஷினாக இருந்தாலும் கொரியர் பண்ணுவோம், பல்கான மிஷினாக இருந்தாலும் கொரியர் பண்ணுவோம் இல்லைங்களா சார்?
எஸ் மேடம், கண்டிப்பாங்க.
எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். ஓகே சார். ஓகே சார், இப்போ நம்ம வந்து பேக்கிங் வந்துட்டு எவ்வளோ சேஃபாக வந்துட்டு நம்ம பேக் பண்ணி அனுப்புகிறோங்கிறது உங்களுக்கு காமிக்க முடியுமா?
ம் கண்டிப்பாக மேடம். இந்த பாக்ஸ் தான் இந்த பாக்ஸ் தான் நாங்கள் மிஷின் வந்து பேக் பண்ணி அனுப்புகிறோம். ரொம்ப சேஃபாக இருக்கும்.
ஓகே.
உள்ள ஃபோம்லாம் வச்சு நீட்டாக தான் பேக் பண்ணியிருப்போம். எந்த டேமேஜஸும் வராது. ஸோ மிஷின் உள்ள என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கவர் ஒன்று வரும். எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் அந்த மிஷினை வந்து இதை டோட்டலாக வந்து கவர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி தார்பாலின் மெட்டீரியல் கொடுத்துருக்கோம், நல்லாயிருக்கும்.
ஓகே. ஓகே.
ஸோ இது வந்து இது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட்ரி அந்த சின்ன கிஃப்ட்ஸ் வந்து கொடுக்குறோம்.
ஓ,
ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ரேட்டிங் மேனுவல் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் ஐயா அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகங்கள் வந்து மூணு புக்ஸ் கொடுக்குறோம். ஸோ வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா படிப்பாங்க அப்படின்றக்காக ஒரு நல்ல எண்ணத்தில் இது வந்து கொடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதோட நிறைய புக்ஸ் புக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான புக்ஸ் வந்து நாங்கள் இது மாதிரி கொடுத்துருக்கோம். அது வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சீட் பால்ஸு.
ஓகே.
ஸோ அவர் விட்டு போன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரங்கள் வளர்க்கணும் அப்படின்றக்காக.
ம் ம்
ஸோ இது இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்தில் அது எல்லாராலையும் செய்ய முடியல.
ம்
ஸோ அதுக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி மூலமாக ஒரு சொல்யூஷன் இருக்குது. அதான் சீட் பால்ஸ். அஞ்சு வகையான மரங்களோட விதைகள், அது இயற்கை உரம் எல்லாம் சேர்த்து பால்ஸ் மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த பால்ஸை நம்ம போகிற வழியில் தூக்கி போட்டாவே போதும். ஸோ அது வந்து கண்டிப்பாக மழை பெஞ்சுன்னா தண்ணி பட்டாலும் அது ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும்.
ஒரு மரமாக வந்துச்சு.
நார்மல் ஒரு விதை வளர்றதை விட இது வளர்றதுக்கான வாய்ப்பு வந்து நைன்டி நைன் பர்சன்ட் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பா சக்ஸஸ் ரேஷியோ அதிகம்.
ஓகே. ஓகே.
ஸோ ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்லேருந்து இந்த பால்ஸ் வந்து தூக்கி போடுறாங்க.
ஓ,
அந்த அளவுக்கு வந்து அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. நாமளும் இதில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்களும் ஷாப்ஸ் வச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன ஃபீ சீட் பால்ஸ் பெரிய செலவு வராது. ஒரு கிஃப்டாக கொடுக்குறப்போ அது ஒரு சோஷியல் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவாக இருக்கும் நம்புறேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அண்ட் வந்து ஒரு அவருடைய ஃபோட்டோ ஒன்று, அவருடைய எண்பத்தைந்தாவது வயதில் அவர் எழுதின அழகான ஒரு வாசகம். இதை எழுதி இது ஒரு எங்களோட ஞாபகம் மாத்திரம் இது கொடுக்குறோம். இது எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும்.
ஓகே.
அண்ட் வந்து பத்து நைலான் பிளேட்ஸ் இருக்கும். மிஷின் வாங்குறப்ப பத்து நைலான் பிளேட்ஸ் இருக்கும். ஸோ மிஷின் நல்லா நீட்டாக பேக் பண்ணி ஒரு அச்சு இருக்கும், நல்லா நீட்டாக பேக் பண்ணி காட்டன் பாக்ஸில் அனுப்புகிறோம்.
இது வந்துட்டு நீங்கள் காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறீங்களா சார்?
டிஃபால்ட்டாக பத்து பிளேட் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும்.
டிஃபால்ட்டாக பத்து plate. Okay
extra plate வந்து பதினாறு ரூபா ப்ளஸ் taxes வரும்.
okay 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 okay.
ஸோ அது எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாங்க. இதோட மற்ற மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இடியாப்பம் மேக்கிங் மிஷின். இதோட ப்ரைஸ் வந்து forty one thousand three hundred including G S T. இதுதான் சேவை சந்தகைன்னு சொல்லக்கூடிய ப்ராடக்ட். இது பண்ணக்கூடிய மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூறுரூவா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா இடியாப்பம் சேவை காம்போ. இந்த ரெண்டு மிஷினும் ஒரே மிஷினில் வேணும் அப்படின்னு கேட்குறப்ப இந்த காம்போ மிஷினை. ஸோ இதில் இடியாப்பம் பண்ணிக்கலாம், சந்தகையும் பண்ணிக்கலாம். இந்த காம்போ பர்பஸில் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து நாற்பத்தி அஞ்சாயிரம் ப்ளஸ் டேக்ஸ் ஐம்பத்தி மூணாயிரத்தி நூறுரூபா வருங்க இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பால் கட்டர். சப்பாத்தி ஆகட்டும் அல்லது பரோட்டா ஆகட்டும், நிப்பட்டு, தட்டு வடை அது மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் என்னவா இருந்தாலும் சரி, தேர்ட்டி கிராம்ஸ்லேருந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரலும் பால்ஸ் ஈக்குவலாக வேணும் அப்படின்னா இதை வந்து இந்த மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சென்சார் கொடுத்துருக்கோம், அந்த பால் சைஸ் வந்து டக்கு டக்குன்னு கட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இது டவ் பால் கட்டர். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா forty five thousand including G S T. அது இது மட்டும் இல்லாமல் ஒரு மேனுவல் மிஷினும் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து டொமஸ்டிக் யூசேஜ், வீட்டு யூசேஜுக்காக இந்த மேனுவல் மிஷின் பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட் கையில் பம்ப் பண்ணால் போதும். இது வந்து இடியாப்பம் பண்ணுற சந்தகை, முறுக்கு எல்லாமே பண்ணிக்கலாம். All in one machine. ஒரு இது வந்து சின்ன பவுல் தான். இதுக்குள்ளார அந்த அச்சு விதமான அச்சு உள்ளே போட்டுட்டு உள்ளே செட் பண்ணிட்டு ஜஸ்ட் இதில் பம்ப் பண்ணோம்னாவே அழகாக கீழே இறங்கும்.
இது வீட்டுக்கு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறதுக்கு.
யா வீட்டு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிடலாம். இதோட பிரைஸ் வந்து starting from five thousand nine hundred, அதுல இருந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரலும் இருக்கு.
ஓகே.
ஸோ அது டைஸ் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கு. ஸோ இடியாப்பம் பண்ணிக்கலாம், சந்தகை எல்லாமே இதில் வீட்டு யூசேஜ்க்கு இது பண்ணிக்கலாம். ஸோ ஹோட்டல் யூசேஜ்க்கும் நல்லா இருக்கும், வீட்டு யூசேஜ்க்கும் நல்லா இருக்கும். இது எல்லாமே கம்ப்ளீட் கமர்ஷியல் மிஷின்ஸ். ஸோ நம்ம ரெடி டெடிகேட்டடாக ஃபோக்கஸ்டாக அந்த ஒரு சில மிஷின்ஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை தாண்டி நிறைய மிஷின்ஸ் வந்து ஃபியூச்சரில் லான்ச் பண்ண போகிறோம். ஸோ இது அடுத்தடுத்த விஷயங்கள் அது வரும். இன்னொரு முக்கியமான ஒரு இனிஷியேட்டிவ் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மைல்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன். ஸோ அந்த ஃபவுண்டேஷன் நாங்கள் ஓன் பண்ணியிருக்கோம். இந்த ஃபவுண்டேஷன் மூலமாக என்னென்னா படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பில் ஆரம்பித்து புக்ஸ் கொடுக்கறதுலேருந்து ரோடோரத்தில் இருக்கவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதுல எல்லா விஷயங்களுமே பண்ணுறோம். இதுக்கு ஃபண்ட்ஸ் வந்து எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட மிஷின் வாங்கக்கூடிய ஒவ்வொரு கஸ்டமரோட பேர்லேயும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து டெபாசிட் பண்ணுறோம். உங்கள்கிட்ட தனியாக அதுக்கு சார்ஜ் பண்ணுறதில்ல. நீங்கள் மிஷின் வாங்கக்கூடிய அந்த நாற்பத்தி ஓராயிரத்தி முந்நூறுபாயிலே அந்த ஐநூறுரூபாய் அடங்கும். டோட்டலாக எங்களோட ப்ராஃபிட்லேருந்து அது கொடுக்குறோம். பட் உங்களோட நேமில் வந்து அதை ரெக்கார்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி எவ்ரிடே வந்து வரக்கூடிய சேல் ஆகுது எல்லா சேல்ஸுமே வந்து அமௌண்ட் டெபாசிட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நாங்கள் யார்ட்டையுமே போய் வாலண்டியராக ஃபண்டு கலெக்ட் பண்ணுறது கிடையாது. அந்த சேகரிக்க அந்த ஃபண்டு மூலமாக ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் மிஷின் வாங்குறது மூலமாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து ஒரு சர்வீஸும் நீங்கள் பண்ணுறீங்க. அதனால் ஒரு பத்து குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் யூசேஜாகவும் இருக்கலாம், ஒரு சாப்பாடு கொடுக்கறதா கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்டும் அடங்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் பண்ணுறதுக்கான காரணம் வந்து இது எல்லாரும் பண்ணணும். ஸோ அவங்க நீங்கள் வந்து ஒரு ஹை ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்து வைக்க வேணாம். நீங்கள் ஒரு ஒரு மல்லி ஒரு ஷாப் வச்சிருக்கீங்கன்னா ஒரு டென் ருபீஸ் ஒரு ப்ராடக்ட்டுக்கு அவங்கள்ட்ட ஆட் பண்ணிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டென் ருபீஸ் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ட்ரஸ்ட்டில் நீங்கள் டெபாசிட் பண்ணுறப்போ அது ஒரு நல்ல பெனிஃபிட் ஆகும். உங்கள்கிட்ட வாங்குறவங்களும் உங்களை விட்டு போக மாட்டாங்க. ஸோ எங்கள் கஸ்டமர்ஸ் எங்கள்கிட்ட வந்துட்டாங்கன்னா திரும்ப போக மாட்டாங்க. அதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட bonding. So after sale support வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குறோம். ஏன்னா மிஷின் வாங்கினதுக்கப்புறம் கம்ப்ளீட் கைடன்ஸ், மிஷினில் எந்த டவுட் எந்த ப்ராப்ளம்னாலும் எந்த டைம் இருந்தாலும் அட்டன் பண்ணி சால்வ் பண்ணி கொடுத்துருவோம். அதனால கஸ்டமர் எங்களை விட்டு போகவே மாட்டாங்க. ஒன்ஸ் வாங்கிட்டா மறுபடியும் மறுபடியும் எங்கள்கிட்ட வருவாங்க. வேற ஏதாவது மிஷின் வேணாலும் எங்கள்கிட்ட கால் பண்ணுவாங்க. நாங்கள் மார்க்கெட்டில் என்ன டெக்னாலஜி ரீசெண்டாக இருக்கும், என்ன குவாலிட்டியாக இருக்கும், அதை நாங்கள் ரெக்கமெண்டும் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி சர்வீசஸ் எல்லாமே கொடுக்குறனால நீங்களும் இதை பண்ணுறது என் ரெக்கமெண்டேஷன்.
கண்டிப்பா. ரொம்ப பெஸ்ட்டாக சார் எல்லாமே பண்ணி கொடுக்குறாரு. ஸோ நீங்களும் வந்துட்டு உங்களோட பிஸ்னஸை இங்கிருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம் நான் நினைக்கிறேன்.
Thank you.
Thank you sir.